ஒரு குள்ள நரி செம்மறியாட்டு கூட்டத்துல இருந்து எப்படியாவது ஒரு ஆட்டையாவது புடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு இருந்தது. டெய்லியும் அந்த செம்மறியாட்டு கூட்டத்தை நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அதால ஒரு செம்மறியாட்டை கூட அடிக்க முடியாது. ஏன்னா அந்த செம்மறியாட்டை மேய்க்கிறவங்க டெய்லியும் அந்த செம்மறியாட்டை கவனிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது ஆபத்து வருதா இல்லையான்னு. அதனாலேயே அந்த குள்ள நரினால ஒரு செம்மறியாட்டை கூட அடிக்க முடியாது. ஒரு நாள் அந்த குள்ள நரிக்கு செம்மறியாடு மேல இருக்க தோல் ஒண்ணு கிடைச்சது. உடனே ஒரு ஐடியா குள்ள நரிக்கு, இத நம்ம மேல போட்டுட்டு அந்த ஆட்டு கூட்டத்துல கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்துட்டோம்னா ஆட்டை கொன்னு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு பிளான போட்டு அதுவும் அந்த ஆட்டுக்கூட்டத்தோடய கலந்து வீட்டுக்கு போயிடுச்சு. ஒரு செம்மறி ஆட்டையும் அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த ஆடு மேய்க்கிறவரு சரி ஒரு ஆடை வெட்டி கறி சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நேரா அந்த குள்ள நரியவே ஆடுன்னு நினைச்சு வெட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? தன்வினை தன்னை சுடும், கர்மாவில் பூமராங். நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.